தமிழகரசின் கீழ் செயல்படும் கூட்டுறவு நியாய விலை விற்பனை கடைகளில் புளூடூத் மூலம் விற்பனை செய்யும் புதிய முறையை தமிழகரசு அமல்படுத்தியுள்ளது. இந்த முறையில் நடைமுறை சிக்கல்கள் அதிகம் இருப்பதால் தொழிலாளர்கள் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர். இந்த முறையை ரத்து செய்ய வலியுறுத்தியும், ஆள் பற்றாக்குறையை நீக்க வலியுறுத்தியும், பொருட்களை பிளாஸ்டிக் பைகளில் அடைத்து விற்பனை செய்ய வலியுறுத்தல் உள்ளிட்ட எட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும், தமிழகரசை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். நூற்றுக்கணக்கான பணியாளர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்று ஆர்ப்பாட்டம்.
ஆர் கார்த்திகேயன். தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு அனைத்து பணியாளர் சங்கத்தின் சார்பில் அங்காடிகளில் புளுடூத் இணைப்பதால் ஏற்படும் பிரச்சனைகள் குறித்து ஒரு எட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் உடன்பாடு ஏற்படவில்லை எனில் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் காலை வரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு மாநில சங்கம் முடிவெடுத்துள்ளது. அதன்படி இந்த மாவட்ட சங்கமும் இந்த மாவட்டத்தில் உள்ள மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள நானூற்றி ரெண்டு சங்கங்கள், மயிலாடுதுறை மொத்த விற்பனை பண்டகசாலை அறுபது, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க கடன் சங்க அங்காடிகள் நானூற்றி முப்பத்தி எட்டு ஆக நானூற்றி ரெண்டு அங்காடிகள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம்.